ஐயா இப்போ வந்து விஜய் அவர்கள் கருவு சம்பவம் பார்த்துருக்கீங்க அந்த மக்களை வந்து பனையுக்கு கூப்பிட்டு விஜய் அவர்கள் பேசுகிறாரு நாளைக்கு சந்திக்கிறாரு அது சரி நினைக்கிறீங்க தவறு நினைக்கிறார் கூப்பிட்டு சந்திக்கிறதா சந்திக்கிறது பற்றி ஒரு பிரச்சனை இல்லை அவர் ப அதை கரூர் சம்பவம் பண்ணதே தப்பு அவர் கரூர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நடிகர் அரசியல் நடிகர் அரசியலுக்கு வராரு வரும்போதே ஒரு அரசியல் வரதில் வரும்போதே முதலமைச்சர்ன்ற ஒரு கனவோடு வரவு வராரு வந்தார் அவர் பார்க்கறதுக்கு பல ஊர் போகிறார் கரூரில் மிகப்பெரிய பார்ப்பதுக்கு அவர் சினிமா நடிகர் தான் பார்க்க மக்கள் போகிறாங்க பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் போகும்போது இவர் அவரை ரசிகரை பார்க்க போகிறார் போகும்போது என்ன நடிகை பிரச்சனை இருக்குது அந்த எல்லாம் போகல அவர் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஏதோ நெரிசலில் வந்து செத்து போகிறாங்க செத்து பண்ண பொறுப்புக்கு அந்த பார்க்க வந்த மக்கள் அவர் என்ன பண்ணணும் ஒன்றையும் இறங்கி அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுங்க பண்ண வேண்டிய தச்சு தோன்று என்னென்ன பண்ணணும் பார்த்த என்ன பண்ண உடனே வந்து ஓடி போகிறார் ஏர்போர்ட்டு அங்கே உங்களை போகிற ஒரு நிருபர் கத்தரார் விஜய் சார் விஜய் சார் முப்பது பேர் செத்துட்டாங்க சார் கத்தரார் அவர் அதெல்லாம் காதில் வாங்க செல்போன் வாங்க கூட்டிட்டு போயிடாரு போய் ரூமில் உக்காந்துக்கிறார் ஒரு வாரமாக எந்த விதம் பேசவே இல்லை அவர் நாங்கள் செத்து போய் நாற்பத்தோரு பேர் செத்து போகிறாங்க அப்புறம் என்ன எப்படி ஒரு மக்களை காப்பாற்றுவார் நாங்கள் பர்மிஷன்ஸ் கொடுக்கல தங்க போலீஸ் அந்த அறிவுறுத்த போயிட்டு இல்லை இல்லை இவருக்கு ஏங்க இவங்க எவ்வளோ பேர் போலீஸ்காரன் கேட்பான் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு ஒரு கிட்ட இவர் மீறி வந்துட்டாங்க மக்கள் வந்துட்டு ஒரு புதிய ஒருத்த காட்டுறாங்க அதெல்லாம் அவர் பேசுவோன்றார் அதுக்கு முன்னாடி ஒரு இதில் வண்டி வந்துச்சு வண்டி வந்தோன்னா என்ன பண்ணுறாங்க அங்கே நிற்கிற ஜனங்கள்லாம் அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க அது வரைக்கும் வண்டியில் பஸ்ஸில் அந்த லைட் போட்டுன்னு வந்த வழியில் ஒரு குறிப்பிட்ட தெலுக்கு வந்த பிறகு போலீஸ்கார் மறுபடியும் கேட்குறாங்க அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்குதுங்க இங்கே கொஞ்சம் இறங்கி நீங்கள் பேசிட்டு போங்கன்றாங்க ஆனால் அது வரைக்கும் இந்த பண்ணுவார் என்ன பண்ணுறாருனா அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே போகிறார் ஏற்கனவே எங்கள் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு பிறகு இருக்கிறாங்க இவரை பார்க்க வந்த பஸ்ஸுக்கு மட்டும் வந்த மக்கள் அங்கே போகிறாங்க அப்போ என்ன நடக்கும் பாருங்கள் இருக்கிற கூட்டத்தில் த காலை வர வந்தது இவர் ஏழு மணி நேரம் லேட்டுன்றாங்க அப்போ தண்ணியும் கிடைக்காம எதுவும் கிடைக்காம மக்கள் ஏழு மணி நேரம் காத்திருந்த மக்களுக்கு இப்போ வந்து நெரிசலில் என்ன பண்ணுவாங்க வந்து விழுந்து சாப்பிட்றாங்க இவர் பார்த்துட்டு எந்த மக்கள் ஆறுதல் சொல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் ஓடி போகிறார் ஒரு இங்கிருந்து முதலமைச்சர் அவருக்கு வேண்டிய அவர் என்னென்னா இருக்கட்டும் முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை அத்தனையும் அவர் பண்ணுறார் உடனே அன்றைக்கி ஓடுறார் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போய் மக்கள் பார்க்க போய் பார்க்குறாரு அமைச்சரும் போகிறா எல்லாம் பார்க்குறாரு இவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு போயிட்டு அதுக்கு அப்போல்லாம் சொல்கிறார் இதோ என்ன இருக்கும் அங்கே போனால் என்ன ஆகப்போகுது உன்னை பார்க்க வந்து மக்கள் தான் நீ ஹாஸ்பிட்டலில் போயிடுச்சு முன்னுக்கு பார்க்க முடியல உங்கள் கூட இருக்கிற பொதுச்செயலர் பேர் இருக்கிறாங்களே அவங்கள விட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு பார்க்க செய்யலாம் செத்த பேருக்கு அப்போல்லாம் போய் அங்கே வந்து பேட்டி கொடுத்துல என்ன தப்பு இருக்குது சினிமா வசனம் போது தான் பேசுகிறாரு இல்லையா ஆனால் மக்கள் பயங்கரமாக ஆதரவு நீ சார் சினிமா நடிகை எல்லாேருக்கும் ஆதரவு கொடுப்பாங்க சார் நீங்கள் ஜெயலலிதா அப்படி தான் கொடுத்தாங்க நீங்கள் இப்படி பாருங்கள் எப்படி கேட்குறேன் அந்த வீட்டில் குழந்தை இறந்து போச்சு அவங்களே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க இல்லை அது எப்படி சொல் சொல்ல வச்சுருப்பாங்க இப்போ கூட அந்த இது கோர்ட்டில் கேஸுக்கு அந்த விசாரணை கமிஷன் அமைக்கு சொல்லி அதை கொடுத்து பணம் கொடுத்தான்னு பேச சொல்லி வச்சுருக்காங்க அவங்களே சொல்கிறாங்களே நாங்கள் கேஸை கொடுக்கலன்னு சொல்கிறாங்களே கேஸ் கொடுக்கறோம் கொடுக்கலன்னு சொல்கிறேன் ரெண்டு பேரும் சொல்கிறாங்களே இங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸுக்கார் அருமையான ஆஃபீஸர் சார் இங்கே சரி சீஃப் மினிஸ்டர் போட்டவர் அவருக்கு வர சொல்கிறாங்க அவர் அவர் வரலாறுகள் சொல்கிறாங்க அவரு ஒரு ஒரு பெண் வந்து ஒரு மனைவி வந்து ஒரு வீட்டுக்காரனே அடித்து கொண்டுடுறாங்க கொண்டுட்டு போலீஸ்கார் பிடிச்சி கும்பிட்றாங்க ஆனால் அந்த கோசை இவர் தான் விசாரிக்கிறாரு விசாரிச்சுட்டு தான் சொல்கிறாரு ஒரு ஏமா கொள்ளுன்னு கொள்ளுன்னு கேட்குறாங்க அது மாதிரி தான் தான் சொல்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து என் ரெண்டு பெண்கள் எதிர்க்க உடல் உறு கொள்ளணும் சொல்கிறாரு ரொம்ப பண்ணுறாரு நான் முடியாதுன்னு சொல்கிறேன் என்ன தள்ளிவிட்டு பொண்ணுங்கக்கிட்டே உடல் உருக்கொள்ள போகிறார் தான் கட்டையால் அடித்து நான் அந்த அதை அந்த வீட்டுக்காரன் கொண்டுன்றாங்க அதை அவர் விசாரணை பண்ணி அந்த அம்மாவுக்கு தன் சட்டத்தை பயன்படுத்தி அவர் விடுதலை வாங்கி தரார் இப்போ போட்டிருக்கக்கூடிய ஒரு அவங்க போட்டிருக்க ஒன்றிய அரசு மத்திய அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய ஒரு அதிக அதிகாரி ஏற்கன்கே பல்கிஸ் பானுன்றக்கூடிய பாலி தொலை பண்ணி இந்த ஆர்எஸ்காரம்படி வச்சு கொலை பண்ணதில் அவனுக்கு தண்டனை கொடுத்தா அத்தனை பேர் விடுதலை பண்ணாமல் தான் இருந்தால் இப்போ இவனை வச்சு நடத்த விசாரணை பிரச்சனை ஒழுங்காக நடக்கமா நடக்குமான்னு பாருங்கள் இப்போ விஜய்க்கு இந்த விஷயத்துக்கு தப்புன்னு நினைக்கிறீங்க இப்போ விஜய் விஜய் பனையூரில் கூப்பிட்டு பேசுகிற தப்பு நினைக்கிறேன் தப்புதான் விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபது அதெல்லாம் வாய்ப்புலாம் கிடைக்காது சார் என் காரணம் வாய்ப்பே கிடைக்காது ரசிகருக்கு இருக்கிற அவர் ரசிகர் கூட்டம் எவ்வளோ இருக்குது அதை தவிர அரசியல் மக்களும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க போய் பார்ப்பாங்க யாருனாலும் பார்ப்போம் நான் கூட போய் பார்ப்பேன் யாரும் நடிகர்னா அதை அப்படி ஓட்டாமருன்னு சொல்ல முடியாது அதெல்லாம் வாய்ப்புலாம் கிடையாது அவர்கள சினிமாவுக்கே கிடையாது இவங்களாம் யாரா எல்லாருமே சினிமாவில் வச்சுட்டு எம்ஜிஆர் போல பார்க்கலாம்னு பார்க்குறாங்க சார் அவர் வந்து பாட்டுல சில புரட்சிகளில் பண்ணவர் அவர் எம்ஜிஆர் பாடும்போதே பாட்டுகளில் மக்கள் ஏழு மக்களுக்காக பண்ணி வந்தவர் அவ அவரை போல எல்லாமே வேஷம் பண்ணுறதெல்லாம் நடக்காத விஷயம் சார் ஸ்டாலின் தவிர்த்து மாற்று ஏறவாறு தான் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் இந்த திமுக அரசாங்கம் ஓரளவுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காங்க மாற்று ஏற்பாடு அப்படிலாம் ஒன்றும் வருவதாக எனக்கு தோணலை ஒன்றிய செய்யல அவர் வனியை இவர் எல்லாம் செய்திருக்கிறார் இப்படி வரைக்கும் ஆனால் சில தொழிலாளிக்கு விரோதமாக செய்கிறாரு அதை தடுக்க வேண்டிய கிடைங்க அதிகம் அதை அதை போக்த்தி தரோன்னா தொழிலாளர் வரகத்துக்கு போன்ற இந்த நீட் தேர்வு போன்ற விஷயங்களில் அதெல்லாம் அவர் பண்ணி வாங்கி கொடுத்தாருனா இன்னும் அவரை அசிக்க முடியாமல் ஒரு பிரச்சனை வரலாம் சீமான் மாதிரியான அரசியல்வாதிகள் வாய்ப்பு தரலாமா சி வாய்ப்பு இது நல்லது பண்ணால் வாய்ப்பு கொடுக்கலாம் சார் மக்கள் எடுத்தவனே என்ன பண்ணுதுன்னு சொன்னால் மக்கள் பிரச்சனைகளை விலைவாசி ஏறுது வேலையில்லா திண்டாட்டம் போன்ற மற்ற பிரச்சனைலாம் கவனம் செலுத்தாமல் நேரடியாக நான் முதலமைச்சராக வருவேன்னு சொன்னால் உடனே பண்ண முடியாது நீ முன்னாடி வாங்க மறுபடியும் மக்களுக்காக போராடுங்க வன் வன்கொடுமை நடக்குது நிறைய பிரச்சனைகள் நடக்குது அதெல்லாம் வந்து குறை கொடுங்க விலைவாசி ஏறிக்குது கல்வி புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து நிற்கிறாங்க நீங்கள் அதெல்லாம் பாருங்கள் அதெல்லாம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அரசியல் வாங்க எடுத்துட்டு வரும்போதே நான் வந்து நடிகர்லாம் வந்து நீ நடிகர் நான் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு நான் இங்கே அரசியலில் வந்து குதி பண்ணுறதுலாம் சரி நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே அது என்னவோட அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க நாட்டுக்காக உழைத்த பழத்தோடு அவங்களாம் கவனத்துக்கு குறணும் இல்லையா அதை நீங்களும் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான் யாரோ நடிகர் வைக்காதான் இன்றைக்கி நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க இன்றைக்கி ஆணவ படுகொலை எதிர்த்து குரல் கொடுக்குறவங்க அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க அவங்களால வர மாட்டாங்க அவங்க பக்கம்லாம் இளைஞர்கள் போக மாட்டேன்றாங்க என்னை பார்த்துட்டு நீங்களாம் இளைஞர் தான் இருக்கிறீங்க நீங்கள் அதை கொண்டு போகணுன்றேன் வேறு எங்கேயோ வேலை வேலைவாய்ப்பு கிடையாது ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க நாளைக்கே நீங்கள் வேலை விட்டு டிஸ்மிஷன் பண்ணலாம் நல்ல வேலை யாருக்கும் கிடையாது நீங்கள் எல்லாமே கான்ட்ராக்ட் மாதிரி தான் கொண்டு வந்துருக்குறான் படித்த இளைஞர்கள் தோய் தோய் அழிக்கிறாங்க படித்து முடிச்சு அமெரிக்காவுக்கு போனால் அவன் அங்கேருந்து தேத்தி விட்றான் இல்லையா அங்கேயும் வேலை வாய்ப்பு அங்கே போனால் தேற்றி விட்றான் இல்லை இளைஞர் உரிகளை புரிய வைக்கின்ற வேலையை நம்ம பண்ணியாமலாம் சார்